ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வேப்பம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஆஃப் கிலோமீட்டர்லேயே அமைந்துள்ளதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தாங்க இது. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா 20க்கு 22ங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 BHK வீடு தாங்க இது. 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் 2600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 22ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு 10க்கு 20ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க 10க்கு 16ங்கிற சைஸில். அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் செல்ஃப் எல்லாமே கிரானைட் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் hall, single bedroom, kitchen with dining உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. நல்ல VIP ஏரியாவில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கனாலும் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியா உங்களுக்கு அதில் தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. மாடி ஸ்பேஸ் உங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.